ஓம் சக்தி. உண்ணாவிரதத்தால் காமத்தை குணப்படுத்த முடியுமா? ஆம், ஆனால் அது தற்காலிகமானது. மன விரதமே உண்மையான உதவி. வெற்றி ஒருபோதும் அதிர்ஷ்டத்தில் வருவதில்லை. எப்போதும் அன்னை பராசக்தி ஆசீர்வாதத்தால் கிடைக்கிறது. படைத்தவளை அழைக்கிறேன், இங்கே வந்து உதவேன் என்று. படைத்தவளும் அழைக்கிறாள், இங்கே வந்து விடேன் என்று. அங்கே அழைக்கிறாள். பெண் மனசு கோவில் மாதிரி. அங்க சிலையாகிறதும் தூணாகிறதும் கோயிலுக்கு வெளியே செருப்பாகிறதும் ஆண்கள் நடத்தையை பொறுத்தது. விதைத்தது யாராயினும் முளைப்பது விதைத்தானே, முளைக்க வேண்டியதும் விதைத்தானே, அறுவடை செய்வதும் நீதானே. எஞ்சியுள்ள வாழ்நாளிலே தஞ்சம் உன் திருப்பாதமே, நெஞ்சினில் நின் நாமம் நினைக்கவே கெஞ்சி வேண்டினோம் மகாசக்தியே. அன்னையின் மீதும் குருவின் மீதும் அன்பும் உண்மையின் மீது நம்பிக்கையும் இருக்கும் வரை எதுவும் உன்னை காயப்படுத்தாது மகனே. நீங்கள் தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் அனைத்தும் சரியாக நடக்கும். துக்கத்தின் உறைவிடமான ஆசையை விட்டுவிடாதவரை ஒரு உயிருக்கு மகிழ்ச்சி இல்லை, அல்லது அதன் மனம் ஒரு கனவில் கூட அமைதியை அறிய முடியாது. வாழ்க்கையின் இலக்கு என்ன? இல்லாத துன்பம் நீங்கி எப்போதும் இருக்கும் பேரின்பத்தை அடைதல். பல கோடி பேர் இங்கு வந்தாலும் பெண்களுக்குத்தான் இங்கே முக்கியத்துவம். ஒரு தாய் எப்படி குழந்தைகளை பக்குவமாக வளர்க்கிறாளோ அதுபோல பெண்கள் இங்கே வளர்க்கப்படுகிறார்கள். எல்லோரையும் அரவணைத்து தொண்டு செய். தொண்டு செய்பவன் வம்சத்தை காப்பாற்றுவேன். ஆரூரிலே பிறக்க முக்தி, அண்ணாமலையை நினைக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி என்றெல்லாம் சொல்லப்படுவது உண்டு மகனே. ஆனால் இந்த மருவத்தூர் மண்ணை மிதிக்க முக்தியடா மகனே. சீரான நம்பிக்கை, பூரண சரணாகதி அடைந்தால் மட்டுமே ஒருவர் ஊழ்வினை மாற்ற முடியும். ஒன்றை பிடி, உறுதியாக பிடி. என்னையே முழுமையாக நம்பி சரணடைந்தவர்களை நான் உடனிருந்து அவனை கேட்காமலேயே காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் அமைதியையும் உழைப்பையும் பண்பையும் விட்டு கொடுக்கும் தன்மையையும் தன்னிடம் விஸ்வரூபமாக வளர்த்து கொண்டு செயல்படுபவர்களுக்கு அதனால் கிடைக்கும் பலன்களும் விஸ்வரூபமாகவே இருக்கும். தெய்வம் கூலி கொடுக்கவில்லையே என்று நினைக்கக்கூடாது. தெய்வம் பொறுமையாகத்தான் இருக்கும். நிச்சயம் கூலி கொடுக்கும். எது நல்லது எது கெட்டது என்று சிந்தித்து வாழ வேண்டும். தெய்வம் இருக்கிறது, அது பார்த்து கொள்ளும் என்று இருக்க வேண்டும். சுயம்பையும் சிலையையும் மனதில் நிறுத்தி வழிபட வேண்டும். கட்டுப்பாடு இருந்தால்தான் பட்டியல் அடங்கும் ஆடு போல மனம் அடங்கும். அந்த கட்டுப்பாட்டை உயிர்ப்பிக்கவே வழிபாடு. வழிபாடு செய்தால்தான் வீடும் வளர்ச்சி அடையும், நாடும் வளர்ச்சி அடையும். காரணமின்றி காரியம் இல்லை.
ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு என்ற பிரபஞ்ச விதிப்படி கடவுளை நம்புவதாலும் வழிபாடு செய்வதாலும் அதற்கான பலன்களும் நிச்சயம் உண்டு. அப்படி இருக்க அன்னையை நம்புகிற வழிபடுகிற உங்களுக்கு கஷ்டங்கள் வருகின்றன என்றால் ஏதோ காரணங்கள் இருக்க வேண்டும். காரணம் இல்லாமல் ஒரு காரியம் இல்லை. என்ன காரணம்? உங்கள் முன்னைய ஊழ்வினை பயன் உங்களை தாக்குகிறது. இந்த பிறப்பிலும் பழம் பிறப்பிலும் செய்த பாவ வினைகள் உங்களை உலுக்கி வைக்கிறது. அன்னை தன் பக்தர்களின் வினை முடிச்சை அவிழ்த்துவிட்டு தன்னுடைய இந்த அவதார காலத்திலேயே கொஞ்சம் அனுபவித்து கழிக்க வைத்து அதன் பின் குணப்படுத்த எண்ணுகிறாள். என் பார்வையிலேயே எல்லாவற்றையும் அனுபவித்து கழித்து விடடா மகனே என்று அன்னை தன் அணுக்க தொண்டர் ஒருவருக்கு இங்கே சொல்லியது உண்டு. தன் பக்தர்களை சோதிக்க அவள் சோதனைகளை வைப்பது உண்டு. யார் யாரெல்லாம் அந்த சோதனைகளை அனுபவிக்கிறார்களோ அவர்களெல்லாம் அன்னை மடி மீது கிடந்து துடித்து கொண்டு கையையும் காலையும் உதறிக்கொண்டு அழுகிற குழந்தைகள். அவர்கள் படுவது அடியானாலும் இருப்பது தாயின் மடியில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோதனையில் அகப்பட்டவர்கள் அனைவரும் அம்மாவிற்கு நெருக்கமானவர்களாக உருவாகி கொண்டு இருக்கிறார்கள் என்று பொருள். அருள் திரு அம்மாவை நம்பாதவர்கள் எல்லாம் வசதியாக இருக்கிறார்கள் என எண்ணுவது தவறு. இந்த வசதிகளும் இன்பங்களும் பொய்யான இன்பங்கள். இந்த வெளித்தோற்றத்தை வைத்து மயங்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தீராத பிரச்சனை என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. வெளியில் தெரிவதில்லை. இன்ப துன்பம் என்பது எல்லோருக்கும் பொது. ஆத்திகனுக்கும் பொது, நாத்திகனுக்கும் பொது. என்ன கஷ்டம் வந்தாலும் அவள் படத்தின் முன் அமர்ந்து கொண்டு தனிமையில் வாய்விட்டு சொல்லி ஒரு முறை அழுதுவிடுங்கள். படத்தில் உயிர்ப்போடுதான் அவள் இருக்கிறாள். அழுது பிடிவாதம் பண்ணுங்கள். அவளிடம் முழுமையான நம்பிக்கை இருந்தால் உரிமையாக சண்டை பிடிக்கலாம். அரைக்குறையான நம்பிக்கையோடு சண்டை பிடிக்க உங்களுக்கு உரிமை ஏது? கவலை போக்கும் மருந்தாக கடவுளின் திருவடியைத்தான் புகலிடமாக பெரியவர்கள் நமக்கு காட்டியுள்ளார்கள். அம்மா என்று நம்பி தன்னிடம் வந்துவிட்ட ஒருவனை கரையேற்ற வேண்டி அவள் போடுகிற கணக்கை அவள்தான் அறிய முடியும். ஒவ்வொருவனையும் புண்ணியம் செய்ய வைத்து பாவத்தை குறைக்கிறாள். சிலருக்கு துன்ப அனுபவம் தந்து பாவ கணக்கை குறைக்கிறாள். உங்கள் பக்தி எத்தகையது? எனவே துன்ப அனுபவங்களால் துவல்கிற போது அம்மாவின் மேல் மேலும் பக்தி வலுப்பட வேண்டும். உங்கள் நம்பிக்கை தளர்கிறது என்றால் அந்த நம்பிக்கை நம்பிக்கையே அல்ல, அது அரைக்குறை நம்பிக்கை. அந்த அரைக்குறை நம்பிக்கையுடன் அவள் திருவருளை உங்களால் சுவைக்க முடியாது, முன்னேறி வர முடியாது.
ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஆகையினால் சக்திகள் அனைவரும் அருள் திரு அன்னை ஆதிபரா சக்தியை முழுமையாக சரணடைந்து அவளின் அருளை பெற்றிட விழைவோம். ஓம் சக்தி. மகனே, இந்த பூமியில் மட்டும்தான் மன்றங்கள் என்று நினைக்காதே. ஆயிரத்தெட்டு புவனங்களிலும் மன்றங்கள் அமைத்திருக்கிறேன். ஆங்காங்கே உள்ள பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ரகசியத்தை முதன் முதலில் உங்களிடம்தான் சொல்கிறேன். அங்கே என்னென்ன முறைகளில் வழிபாடு செய்யப்படுகின்றதோ அதுவே உங்களுக்கும் அருளப்பட்டது. பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற இரண்டும் சேர்ந்தால்தான் மின்சாரம் பாய்கிறது. அதுபோல நல்லதும் கெட்டதும் சேர்ந்திருப்பதுதான் வாழ்க்கை. உன் இரத்தத்தில் உள்ள தண்ணீர் உனக்கு பயன்படுகிறது, வெளியில் உனக்கு அது தெரிவதில்லை. அதுபோல நீ ஏன் பிறந்தாய் என்று உனக்கே தெரியாது. நல்லதை பார்ப்பதற்கே கண் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்லதை கேட்பதற்கே காது கொடுக்கப்பட்டிருக்கிறது, உழைப்பதற்கும் தர்மம் செய்வதற்குமே கைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, உயிர்கள் சுவாசிக்கவே காற்று மண்டலம் கொடுக்கப்பட்டுள்ளது, உணவு உற்பத்திக்காகவே பூமியையும் தண்ணீருக்காக கடலையும் படைத்திருக்கிறேன். பதவி வெறி, கொலை வெறி, இரத்த வெறி படிந்திருக்கும் உனது வீடோ உனது நிலமோ உனக்கு சொந்தமாகவே இருந்தாலும் அதை நீ அனுபவிக்க முடியாது. நல்லதையே எண்ண வேண்டும், நல்லதையே சொல்ல வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும். அப்படி எவனும் வாழ்வதில்லை. உலகில் உள்ள ஏற்ற தாழ்வுகளுக்கு இதுவே காரணம். செடி கொடிகள் அந்தந்த பருவத்திற்கு ஏற்றவாறு முளைக்கின்றன, வளர்கின்றன, பூக்கின்றன, காய்க்கின்றன, கனிகின்றன. பூத்து காய்த்து கனிந்து தன் இனத்தை பெருக்கிவிட்டு மடிந்து போய்விடுகின்றன. மனித இனமும் பிறக்கிறது, வளர்கிறது, வாழ்கிறது, இனத்தை பெருக்கிவிட்டு மடிந்து விடுகிறது. மனித வளர்ச்சிக்கு பாசமும் அன்பும் தேவைப்படுகிறது. பருவங்களின் தோற்றமும் பாச உணர்ச்சியின் தோற்றமும் பராசக்தி என்ற தாய்ப்பாசத்தால் விளைபவை. ஒரு தாய் தன் மகன் திருடனாக இருந்து சிறைச்சாலைக்கு சென்ற போதும் அவன் எப்படியாவது உணவு அருந்த வேண்டுமே என்று ஆசைப்படுகிறாள். வேளா வேளைக்கு அவனுக்கு உணவு கிடைக்க வேண்டுமே என்று தவிக்கிறாள். கணவனும் மற்ற பிள்ளைகளும் தன் அருகிலேயே இருந்தாலும் எங்கோ சிறைச்சாலையில் உள்ள பிள்ளையிடம்தான் அவளுக்கு பாசம் அதிகரிக்கிறது. அவன் ஏன் திருடனாக மாறினான் என்றெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லை. பெற்ற மனம் பித்தாக மாறிவிடுகிறது. அந்த தாய் போலவே நானும் எப்படியாவது உங்களை ஆன்மீகத்தின் மூலம் மாற்றிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். கயிற்றில் கட்டப்பட்ட கன்று தாய் பசுவை பார்த்ததும் அம்மா என்று அழைத்து தன் ஆவலை வெளிப்படுத்துகிறது. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த பசு ஓடி வந்து கன்றுக்கு பால் கொடுத்து மகிழ்கிறது.
தாயை அடைந்த கன்றும் மகிழ்கிறது, கன்றை நாடி வந்த பசுவும் மகிழ்கிறது. அதுபோல நீங்கள் பந்த பாசம் என்ற கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் ஆன்மீகம் என்ற கொட்டிலில் அடைப்பட்டு இருக்கின்றீர்கள். தொலை தூரத்தில் நான் இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு அம்மா என்று அழைத்தால் நானும் ஓடி வந்து உங்களை அரவணைப்பேன். அதனால் உங்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. அவளன்றி ஓர் அணுவும் அசையாது. அணுவுக்குள் அணுவாக இருந்து கொண்டுதான் நான் இங்கே ஆன்மீகம் வளர்த்து வருகிறேன். அன்னையின் அருள்வாக்கு. தினமும் என் அருள்வாக்கை படி. நான் சொல்வதை கடைபிடித்து பாருங்கள். மந்திரங்களை படிப்பதை விட தினமும் அருள்வாக்குகளை படித்து பாருங்கள், எல்லாம் புரியும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.
Om Sakthi.